வெட்டும் கடா மிசைத் தோன்றும் வெங்கூற்றன் விடும் கயிற்றாற் கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும் கராசலங்கள் எட்டும் குலகிரி எட்டும் விட்டோட வெட்டாத வெளி மட்டும் புதைய விரிக்கும் கலாப மயூரத்தனே. இந்த பாடலின் பொருள், கரங்களை உடைய மலைகளைப் போலிருக்கும் யானைகள் எட்டும் குலமலைகளும் அந்தந்த இடத்தை விட்டு அகலுமாறு எட்டாத வானவெளியை மறைக்குமாறு தன் தோகையை விரிக்கும் மயிலை வாகனமாக உடையவனே, எருமைக்கடாவின் மீது தோன்றும் கொடும் கூற்றன் என் மீது பாசக்கயிற்றை வீசி கட்டும்போது என்னை விடுவித்து காத்தருள வேண்டும். இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த யானைங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த யானைங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து அவங்களோட தும்பிக்கையை வந்து மேலே தூக்குனாங்கன்னா எவ்வளோ பெருசு இருக்கும். அந்த ஆப்பிரிக்கா யானையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும். அதெல்லாம் அவ்வளோ மலை மாதிரி, மலை கையை தூக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிற யானையை விட பெருசு என்ன முருகனோட மயிலாம். அது வந்து தோகையை விரிச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், வானமே மறைஞ்சு போயிடுமா, ஃபுல்லாக இருட்டாயிடுமா, அவ்வளோ பெரிய மயில். சரிங்களா? அவ்வளோ பெரிய மயில்னா இந்த மயில் விருத்தம் நிறைய பேர் படிச்சிருப்பாங்க, அதில் போட்டிருப்பாங்க. அந்த மயில் வந்து ஏந்திரிச்சு சிலிர்க்கும் போதே போருக்கு கிளம்புது, அப்போ அது சிலிர்க்கும். அந்த சிலிர்க்கும் போது என்ன ஆயிடுமா, மூ உலகமும் வந்து அந்த பாதாள லோகம், நம்ப உலகம், அப்புறம் மேல் வானவர் உலகம்லாம் வந்து ஆடுமா. அந்த அளவு பவர்ஃபுல்லான மயில். சரிங்களா? அந்த மயிலுக்கே அவ்வளோ பவர்னா அதை வச்சிருக்க முருகனுக்கு அப்போ எவ்வளோ பவர் பார்த்துக்கங்க. சரிங்களா? இப்போ அந்த மயில் வந்து அந்த மயில் அப்போ முருகன் பவர்ஃபுல்னு வந்து இங்கே சொல்லிடுறாங்க. அப்போ நம்மளை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த கொடும் கூற்றவன்னா அந்த நம்ம யம தர்மராஜா வந்து அந்த பாசக்கயிறை நம்ம மேலே வீசும்போது யாரும் வந்து காப்பாற்ற முடியாது. அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்க முருகன் மட்டும்தான் நம்மளை வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இந்த பாட்டில் பாடுறார். மிக்க நன்றி.